அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா நம்ம ஒன்றை கேட்டால் அல்லாஹ் தாலா பத்தாக நூறாக மாற்றித் தரக்கூடிய ஒரு சிறந்த அமலை தான் நான் சொல்லித்தரப்போகிறேன். அது மட்டுமல்ல, நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான். ஆனால் இதை ரொம்ப நம்பிக்கையோட காலையில் ஒரு முறையும் மாலையில் ஒரு முறையும் நம்ம ஓதனா மட்டும் போதும், நமக்காக லட்சக்கணக்கான வானவர்களுடைய துவாக்கள் கிடைக்குது. அது மட்டுமல்ல, லட்சக்கணக்கான வானவர்கள் நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்குறாங்க. இன்னும் லட்சக்கணக்கான வானவர்கள் நம்முடைய ரிசுக்கிற்காக அல்லாஹ்விடத்தில் வாதாடுறாங்க. இதை விட ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமலை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இப்போவே ஓதி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பத்து நிமிஷத்தில் நீங்கள் சந்தோஷத்தில் அழ போகிறீங்க. ஏன்னா நிறைய பேர் கவலையில் அழுவாங்க. ஆனால் உண்மையாலுமே அல்லாஹ்விடத்தில் ஒரு துவாவை கேட்டு அல்லாஹ் நமக்கு அதை திரும்ப உடனே கொடுத்துட்டான் அப்படின்னா சந்தோஷத்தில் ஒரு அழுகை வரும் பாருங்க, அதற்கு ஈடு இணையே கிடையாது. சுபஹானல்லாஹ், அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் புரியும். அது பேரானந்தமாக இருக்கும். நம்ம அழுவோம், ஆனால் அது ரொம்ப சந்தோஷமான ஒரு அழுகையாக இருக்கும். சந்தோஷமான அழுகையை நீங்கள் பார்த்துருக்கீங்களா இது வரைக்கும் இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த அமலை செய்யுங்க, நீங்கள் சந்தோஷத்தில் அழுக போகிறீங்க. இப்போ அப்படிப்பட்ட பரக்கத் வாய்ந்த லட்சக்கணக்கான வானவர்கள் நமக்காக துஆ செய்யக்கூடிய, இன்னும் பரக்கத்தை ரெட்டிப்பாக்கி தரக்கூடிய அந்த ஒரு பரக்கத்தான திக்ர் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் பொருந்திய ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனம். யா வஹாபு யா வஹாபு யா வஹாபு அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கையூம். இதில் ஒரு அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்களும் இருக்குது, அதோட திருக்குரானுடைய ஒரு ஆயத்தும் இதில் இருக்குது. அதனால தான் இந்த ஒரு திக்ருக்கு அவ்வளோ ஒரு சக்தி. இதை சொல்கிறதுக்கு எத்தனை நிமிஷம் ஆச்சுன்னு பார்த்தீங்களா? வினாடி பொழுதுல நம்மளால் சொல்லி முடிக்க முடியும். ஆனால் இதற்கு லட்சக்கணக்கான வானவர்களுடைய துவா நமக்கு கிடைக்குது அப்படின்னா சுபஹானல்லாஹ், இது ரொம்ப பெரிய ஒரு அமல். இன்றைக்கு நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு பழக்கமானவங்க எல்லோருக்கிட்டையுமே நம்ம என்ன கேட்குறோம்? எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு கேட்குறோம். ஆனால் பாவமே செய்யாத வானவர்கள், அதுவும் ஒன்று இரண்டு இல்லை, லட்சக்கணக்கான வானவர்கள் நமக்காக துவா செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு சிறிய ஒரு அமலை எல்லோருமே தொடர்படியாக தினசரி செய்யக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா மகத்தான வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இப்போவே ஓதுங்க.
அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தேவையானதை பத்து நிமிஷத்தில் உங்ககிட்ட இழுத்து கொண்டு வந்து சேர்ப்பான். நீங்கள் எந்த ஒரு தேவைக்காக இதை ஓதினாலும் சரி, பண தேவை அல்லது ஒரு சந்தோஷத்துக்காக ஓதுறோம், கடன் பிரச்சனை நீங்கிறதுக்காக ஓதுறோம், அல்லது இன்றைக்கு நாங்கள் ஒரு வெளியில் போகிறோம் அது நல்லபடியாக நடக்கணும், வேலை தேடி போகிறோம், ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லணும், இந்த மாதிரி ஒரு அவசரமான அவசியமான தேவையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த அமலை நீங்கள் முடிச்சிருங்க. வெறும் ஒரு முறை நீங்கள் சொல்லுங்கள், ஆனால் ரொம்ப நம்பிக்கையோடு சொல்லணும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். சிலரெல்லாம் பெரிய அமல் செய்வாங்க, லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் திக்ரு ஓதுவாங்க, ஆனால் அவங்களுடைய ஹாஜத்து கபூல் ஆகாது. ஆனால் இன்னும் சிலர் ஒரு முறை தான் ஓதுவாங்க, மூணு முறை தான் ஓதுவாங்க, அவங்களுடைய ஹாஜத்தை அல்லாஹ் தஆலா உடனே கபூலாக்கி தருவான். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா ஈமானோட அவங்க ஓதலை, இவங்க ஈமானோட ஓதுறாங்க, அவ்வளோதான். எனவே எல்லோருமே ஈமானோட ஒரு சிறிய ஒரு அமலாக இருந்தாலும் செய்யுங்க, அதற்கு ஏராளமான பலன் கிடைக்கும். நீங்கள் லட்சக்கணக்கில் நீங்கள் நியத்தை வச்சு ஒரு அமலை முடித்தாலும் அதில் ஈமான் இல்லை, நம்பிக்கை இல்லை, அல்லாஹ் இதுக்கெல்லாம் தரமாட்டான் அப்படின்னு நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அதற்கு எந்த பலனுமே உங்களுக்கு கிடைக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் ரொம்ப நம்பிக்கையோட நம்முடைய ரப்பு நமக்கு தருவான். அதுவும் இந்த வார்த்தை எப்படிப்பட்டது, பெரும் கொடையாளனே அப்படின்னு அல்லாஹுவை அழைக்கக்கூடிய வார்த்தை யா வஹாப். அல்லாஹ்வை கொடுக்கக்கூடியவனேன்னு சொன்னாலே அல்லாஹ் தருவான். நீ பெரும் கொடையாளன்டா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்வை மேலும் புகழ்ந்தோம் அப்படின்னா அல்லாஹ் கொட்டுவான். நீங்கள் ஒன்றை கேளுங்க, அல்லாஹ் பத்தா ஆயிரமாக உங்களுக்கு கொட்டுவான், அது என்னவா இருந்தாலும் சரி. எனவே நீங்கள் கேட்குறதெல்லாம் பெருசாக கேளுங்க. அல்லாஹ் தஆலா எங்கேயுமே சின்னதாக கேளுங்கன்னு சொல்லவே இல்லை. உங்களுக்கு இவ்வளோதான் தகுதி இருக்கும்னு சொல்லலை. எதை வேண்டுமானாலும் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு கேளுங்க, நம்முடைய ரப்பு நமக்கு கண்டிப்பாக தருவான். மேலும் இதில் இஸ்முல் ஆலம் கொண்ட திருக்குரானுடைய ஒரு வசனம் இருக்குது. இது சூரா பக்ராவில் கூட இடம் பெறுது. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம், ஆயத்துல் குர்சியில் எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த வசனம் இதில் இருக்குது. யா ஹையூ யா கையூம் அப்படிங்கிற திருநாமம் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த அல்லாஹினுடைய சிறந்த திருநாமங்கள் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு மேஜிக்கை ஏற்படுத்தும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். நம்ம ஒன்றை கேட்டால் அல்லாஹ் தாலா ஆயிரமாக லட்சமாக அதை மாற்றி தருவான். எனவே இந்த ஒரு சின்ன அமல் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளையும் சம்பாதித்து கொடுக்கும், இன்னும் செல்வத்தையும் சம்பாதித்து கொடுக்கும், இன்னும் உங்களுக்கு தேவையான சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே கூடி வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறிய ஒரு அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மேலும் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் எனக்காக அனைவருமே துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.